தமிழ்நாட்டில் ஒரு இளிச்சவாய் இருக்கான். அந்த இளிச்சவாயன் பேர் என்ன? Annamalai. ஏன் Annamalai இளிச்சவாய் Annamalai னா?
வணக்கம். டுவெல்த்து நவம்பர் Annamalai டுடேயில் மொத்தம் மூணு அப்டேட்டு. ஒன்று வந்து அவர் ஒரு கோவிலுக்கு வந்து விசிட் பண்ணியிருக்காரு, ஒரு அரவான் கோவில். ஸோ அது ஏன் விசேஷம், ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த கோயிலோட வரலாறு அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக ஷேர் பண்ணிவிட்டு ஏன் அந்த கோயிலுக்கு போனேங்கிற பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு. அது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது, கேரளா கர்நாடகாவுக்கு வந்து தமிழ்நாடோடைய போக்குவரத்துக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்குது. அது வந்து கேரளா கர்நாடகா போயிட்டு வரவங்களுக்கு அந்த பிரச்சனை என்னன்னு தெரியும், அவ்வளோ சீரியஸான பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதை பற்றி டீட்டெயில் எழுதியிருக்கா அப்படி. ஸோ அது வந்து ரெண்டாவது அப்டேட். அது ஆக்சுவலாக இவர் சொல்லாட்டி இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு வெளியவே தெரிய மாட்டேங்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு மீடியா வந்து சைலண்ட்டாக இருக்குது. ஸோ அது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது வந்து Annamalai அவர்கள் மேலே நிறையா குற்றச்சாட்டு இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இப்படிலாம் சொல்கிறாங்களே அவர்களை பற்றி அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் அதை பற்றி ரொம்ப கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலுமே இந்த வீடியோவில் Annamalai அவர்களே என்ன பண்ணியிருந்தாருன்னா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு பதில் கொடுத்துருந்தாரு. அந்த வீடியோ கிளிப்பிங் ஒரு கப்புள் ஆஃப் மினிட்ஸ் வரும் மேக்ஸிமம். அதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா அவரோட வீடியோவே நான் ப்ளே பண்ணிடுறேன். ஸோ that அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மூணு தான் வந்து இன்னையோட அப்டேட்டு. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஒரு வேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல் அப்டேட் வந்து கோயிலுக்கு அவர் விசிட் பண்ணியிருந்தது. அந்த கோயில் விசிட் பண்ண அந்த ஃபோட்டோஸ் நான் ஷேர் பண்ணிவிட்டு அது என்ன சொல்லியிருக்காருன்றதை நான் வாசிச்சிட்றேன். இன்றைய தினம் கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் மற்றும் நீல நீலிக்கோணாம்பாளையம் ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள அருள்மிகு அரவான் திருக்கோவிலில் நடைபெற்ற கூத்தாண்டை பண்டிகையில் கலந்து கொண்டு இறையருள் பெற்றதை எனது பாக்கியமாக கருதுகிறேன். மகாபாரதம் காலத்தில் அர்ஜுனருக்கும் நாக்கன்னிகைக்கும் பிறந்த மகனான அரவானை போரில் தனது களபலியாக்க நினைத்தான் துரியோதனன். அதனை அறிந்த கிருஷ்ண பகவான் பாண்டவர்கள் வெற்றிக்காக களபலியாகுமாறு கூறினார். அதற்கு சம்மதித்த அரவானுக்கு திருமணம் செய்வித்து பின்னர் களபலியாக்கினார். அவரது தியாகத்தை ஏற்று அரவானுக்கு தெய்வ நிலையை வரமாக வழங்கினார் ஸ்ரீகிருஷ்ணர். காலங்கள் கடந்தும் பல பகுதிகளில் மக்கள் அரவானை குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் வணங்கி வருகிறார்கள். தர்மத்திற்காக தீரத்துடன் உயிர் தியாகம் செய்து தன்னை வணங்கும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் கொடை தெய்வமாக விளங்கும் அரவானின் அருள் அனைத்து மக்களுக்கும் கிடைத்திட மனதார பிரார்த்தனை செய்து கொண்டேன். சூப்பர். ஆக்சுவலாக இவருக்கு வந்து ஏகப்பட்ட இடத்துல இன்வைட் வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப எல்லாருமே வந்து இதாக இருக்கிறதுனால. ஸோ விசேஷம்தான். அடுத்து வந்து அந்த பிரச்சனை ஒன்று சொல்லியிருந்தீங்களா, டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ ஒன்று, அது நான் என்னென்னு சொல்லிடுறேன். திமுகவின் இந்தி இந்தி கூட்டணி கட்சிகள் ஆளும் கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் கடந்த வாரம் தமிழக பதிவெண் கொண்ட சுமார் நூறு ஆம்னி பேருந்துகள் சிறைபிடித்து சுமார் இரண்டு கோடி அளவில் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆம்னி பேருந்து வரத்து போக்குவரத்து துறை முடங்கியிருப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லும் பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தேசிய அளவிலான அனுமதி சீட்டு பெற்றுள்ள வாகனங்கள் குறித்து வாகனங்கள் குறித்த காலம் வரை எந்த மாநிலங்களுக்கும் செல்லலாம். இந்த நிலையில் திமுக அரசின் பேராசை காரணமாக பிற மாநிலங்களைச் சேர்ந்த வாகனங்களுக்கு திமுக அரசு கூடுதல் சாலை வரி விதிக்க தொடங்கியது. இதன் காரணமாக பாதிப்புக்குள்ளான பிற மாநில ஆம்னி பேருந்துகளின் உரிமையாளர்கள் அந்தந்த மாநில அரசுகளை வலியுறுத்தி தற்போது பிற மாநிலங்களில் தமிழக வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது. ஒவ்வொரு காலாண்டுக்கும் தமிழக அரசு மற்றும் பிற மாநில அரசுக்கு என ஒவ்வொரு பேருந்துக்கும் சுமார் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரி செலுத்த வேண்டிய நிலைக்கு தமிழக ஆம்னி பேருந்துகளின் உரிமையாளர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு காலாண்டுக்குமா, எவ்ரி குவார்ட்டர் தமிழக அரசு மற்றும் பிற மாநில அரசுக்கு என ஒவ்வொரு பேருந்துக்கும் சுமார் நாலரை லட்சம். ஓ இதனால் பிற மாநிலங்களுக்கு செல்லும் பேருந்து ஆம்னி பேருந்துகள் கடந்த ஒரு வாரமாக முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் திமுக அரசு தனது பேராசை காரணமாக பிற மாநில வாகனங்களுக்கு கூடுதல் சாலை வரியை விதித்த தொடங்கியதுதான். அத்தோடு மட்டுமல்லாமல் அந்த மாநிலங்களை ஆளும் தனது இந்தி கூட்டணி கட்சியினரின் நலனுக்காக இத்தனை நாட்களாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணவும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். பிற மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் அந்தந்த மாநில மக்கள் நலனுக்காக செயல்படும் போது தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மட்டும் தனது கூட்டணி கட்சிகளின் நலனுக்காக தமிழக மக்களை பலிகடா ஆக்கி கொண்டிருக்கிறார். உடனடியாக கேரளா கர்நாடகா மாநில அரசுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக ஆம்னி பேருந்து போக்குவரத்து எதிர்கொண்டிருக்கும் இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வை எட்ட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன். பா ஆக்சுவலாக இது எவ்வளோ அவங்க வரி வசூல் பண்ணாங்க எக்ஸ்ட்ராவாக ஸ்டேட்லேருந்துங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இல்லை. பட் ஸ்டில் கேட்டால் பார்த்தா ஒரு நாலரை லட்சம் பெர் குவார்ட்டர்னால் வருஷத்து மாதத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா டேக்ஸ். இந்த டேக்ஸ் மட்டும் கட்டிட்டு இருந்தால் அது வந்து இன்டைரக்டாக மக்களுடைய ஃபேரில் தானே இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போ பிரச்சனை வருது, தீபாவளி பொங்கலுக்குலாம் வந்து ஐநூறுரூபா இருக்கிற பஸ் ஃபேர் ரெண்டாயிரரூபா மூவாயிரரூவாலாம் ஏறிடுது. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக நிறைய பேர் பேசி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நானும் முன்னாடி படிக்கிற காலத்துலலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஆம்னி பஸ் ஸ்டாண்டில் தானே போயிட்டுருப்போம். ஸோ இப்போது அது எதுவுமே தெரியாததுனால இவ்வளோ பெரிய பிரச்சனை. வெளி ஸ்டேட்டுக்கு போகிற பஸ்ஸை நிறுத்தி வைக்கப்பட்டுச்சுன்னா எவ்வளோ கஷ்டம். எவ்வளோ பேர் பெங்களூரில் வேலை பார்க்குறாங்க, ஹைதராபாத்தில் வேலை பார்க்குறாங்க. ஹைதராபாத் அவர் சொல்லலை, இங்கே அங்கேருந்து வருவாங்களே, கேரளாலேருந்து ஏகப்பட்ட பேர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ பெரிய பிரச்சனை தான். ஆனால் இது எனக்கு எவ்வளோ தூரம் இது பூதாகரமாக வெடிச்சதுன்னு தெரியல. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி இன்னும் பிரச்சனையே தீர்வு காணலையே. ஸோ annamalai அவர்கள் எடுத்து பேசும்போது தான் வந்து இது கொஞ்சமாச்சும் வெளியே வருது. அவர் இன்ஃபேக்ட் ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தியிருந்தாருன்னா இது ஒரு பெரிய பூகம்பம் கிரியேட் ஆயிருக்கும். நம்ம துரதிருஷ்டவசம் அவர் இந்த மாதிரி ட்வீட்டு போடுறதுக்கு தான் பண்ணிகிட்ருக்க. அப்படி இப்போது நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்ப்போம். அடுத்து நான் சொன்ன மாதிரி அவருடைய அந்த வீடியோ ப்ளே பண்ணிவிட்டு அதோட நம்ம வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். மேலும் ஒரு Positive Politics video சந்திக்கிறேன். வணக்கம்.
தமிழ்நாட்டில் ஒரு இளிச்சவாய் இருக்கான். அந்த இளிச்சவாயன் பேர் என்ன? annamalai. ஏன் annamalai இளிச்சவாய் annamalaiனா, எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, மக்களுடைய வரி பணத்துல ஒரு ரூபா எனக்கு சம்பளம் கிடையாது. ஆனா வருஷ வருஷம் நான் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவேன். இங்க பாருங்க, பத்து வருஷம் பேங்க் அக்கௌண்ட்டை பாத்துக்குங்க, எல்லாத்தையும் பாத்துக்குங்க, ஸ்விக்கி ஜொமேட்டோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க. அது ஒரு பக்கம். நான் சொந்தமாக நான் சம்பாரிச்சு ஒரு விவசாய நிலம் வாங்கினாலும் நான் மட்டும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். இன்னைக்கு நீங்க ஆர்டிஐல போட்டவே தெரியும் சகோதரி அவர்களே, என்னுடைய பட்டா எண்ணெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் அதை மறுக்கல. சந்தை மதிப்பை விட மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அதை விட அதிகமான ரேட்டுக்கு அந்த லேண்டை அதிகாரப்பூர்வமாக வாங்கியிருக்கோம், அரசுக்கு வரியும் கட்டியிருக்கோம். எதற்கு? இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம். அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க என்னை பார்க்கத்தான் போறீங்க, விவசாயம் பண்றேன்னா விவசாயம் பண்ணலையான்னு, இயற்கை விவசாயம் இருக்கிறனாள். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் ஒரு அரசியல்வாதி தான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மக்களுடைய வரி பணத்துல ஒரு ரூபா வாங்காம, ஒரு ரூபா மக்களுடைய வரி பணத்துல சம்பளமா வாங்காம நான் மட்டும் ஆறு மாசத்துக்கு ஒருக்கா என்னை பாருங்க இதான் செய்யறேன், என்னை பாருங்க இதான் செய்யறேன். அதனால இழிச்சவாயினா இல்லாம நான் என்னங்க? இதுல எதிர்கட்சி நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க, அண்ணே அப்ப நீ லேண்ட் வாங்கியிருக்கிற, யாரு பணம் கொடுத்தா? ஏன் நான் சம்பாதிச்சேன், நான் சம்பாதிக்க கூடாதா? நான் இருக்கின்றேன், மனைவி இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க, நாங்களாம் ரோட்ல சும்மாவா உட்கார்ந்து இருக்கிறோம்? எங்களுக்குன்னு வேலை இருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், மக்கள் பணியை செய்யறோம், அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தும் எதற்காக வெளிப்படையா நான் இருக்கிறேன்னா, நம்ம நம்பி இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நான் என்ன செய்யறேன். அரசியலும் பண்றாரு, இந்த வேலையும் செய்யறார். அப்பப்ப குறிப்புகள் கொடுக்கறேன். இன்னைக்கு திமுக இருக்கு, டிவிஏசி இருக்கு, அவங்க கையில ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்க கையில தாசில்தார் இருக்கிறாங்க. சோதனை பண்ண சொல்லுங்க, மார்க்கெட் ரேட் என்ன, என்ன ரேட்டுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம்னு கேட்க சொல்லுங்க, எவ்வளவு அரசுக்கு வரி கட்டி இருக்கின்றோம் அதையும் டிக்ளேர் பண்ண சொல்லுங்க. அதையெல்லாம் செய்யணும். எந்த வரி பணமும் மக்கள் பணமும் இல்லாம இவ்வளவு வெளிப்படைத்தன்மையாக நான் இருக்கின்றேன். என்னுடைய வங்கி கணக்கு ஓராண்டு இரண்டாண்டு அல்ல, பத்து ஆண்டுகளுக்கான வங்கி கணக்கை போன ஆண்டு வெளியிட்டிருக்கேன். அடுத்த ஆண்டு என்னுடைய இன்கம் டாக்ஸ் அதை வெளியிடுவேன் எலெக்ஷன் நேரத்துல, அதுலயும் மக்கள் பார்க்கறான். இன்னைக்கு நான் மூன்றரை கோடி ரூபாய் கடனாளியா இருக்கேன், அதையும் பேச மாட்டாங்க. கடனும் வாங்கியிருக்கேன், கடனுக்கு வட்டியும் கட்டுறேன், அந்த வட்டியை வைத்து என் தொழில் நடத்துறேன், பொழப்பு நடத்துறேன். சோ மூன்றரை கோடி ரூபாய் கடன் ஒரு மனுஷனுக்கு இருக்கு. ஒரு மனுஷன் வங்கி கணக்கை வெளியிடுறான், ஒரு மனுஷன் மக்களுடைய வரி பணத்துல வாழல. இதை தாண்டியும் நாங்க மட்டும்தான் எங்க நேர்மையை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். காமராஜர் ஐயா நிரூபிக்கணும், காமராஜர் ஐயானுடைய கால் தூசிக்கு சமமாக இருக்கக்கூடிய நான் நிரூபிக்கணும், நாங்கெல்லாம் நிரூபிக்கணும், மத்தவங்க யாரும் நிரூபிக்கவே மாட்டாங்க. இதான் தமிழக அரசியலுடைய துரதிருஷ்டம். ஏன்னா நாங்க நேர்மையா இருக்கிறனால யார் சொல்வதற்கு முன்பும் நாங்கள் இதயத்தை திறந்து காட்டுறோம், இதான் நாங்க அப்படின்னு. ஆனா மத்தவங்களுக்கு இது பொருந்தாது, பரவாயில்ல. ஒரு நாள் தமிழகத்துல அந்த நாளும் நேரமும் வரும். அரசியல்னு யார் வந்தாலும் கூட திறந்த கண்ணாடியாக இருக்கணும். நாங்க இன்னைக்கு திறந்த கண்ணாடியா இருக்கோம். இதே மக்களுடைய வரி பணத்துல சம்பளமாக நாங்கள் வாங்கும் பொழுது இதை விட நூறு மடங்கு இன்னும் வெளிப்படையாக இருப்போம். அது தமிழகத்தினுடைய அரசியல் ஒரு புரட்சியாக இருக்கும். அந்த காலம் வரும், வரும் பொழுது நாங்கள் செய்து காட்டுவோம்.